அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தமிழ் புத்தாண்டில் 2024-25 ரிஷபராசிக்காரர்களுக்கு புதையல் யோகம் நிறைந்த ஆண்டாக உள்ளது. அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு. ஏனென்றால் இந்த வருடத்தின் துவக்கத்தில் பல கிரக நிலைகள் லாபத்தில் வேற்றிருக்கின்றன. மிக முக்கிய கிரக மாறுதலாக குரு ஜென்ம ராசிக்குள் நுழைகிறார். ராசியின் அதிபதியான சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. ராசியின் ராஜயோகாதிபதியான சந்திரனும் ராசியின் அதிபதியான சுக்கிரனும் வலுவாக வெற்றிருப்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான மாற்றங்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு பயிற்சி உள்ளிட்ட பல மாறுதல்கள் அடித்தளமிடக்கூடிய வகையில் பல விஷயங்கள்ல புதையல் யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக மாற்றிக் கொடுக்கின்றன. அதிலும் ராகு லாபத்திலும் சனி தர்மத்திலும் ஆட்சி பலம் பெற்றிருப்பது மிக சிறப்பான மாறுதலுக்கு உட்படக்கூடிய ஒரு ஆண்டாக உள்ளது. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தமிழ் புத்தாண்டு 2024-25 புதையல் யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாகவும், அலட்சியம் இல்லாமல் செயல்படும் போது பல்வேறு விஷயங்கள்ல திடீர் அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உள்ளது என்பதை நவ கிரகங்களின் அமைப்பு தமிழ் புத்தாண்டில் உறுதிப்படுத்துகிறது. தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள்ல மிக பல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக குரு தமிழ் புத்தாண்டு துவங்கிய 18ஆம் தேதியிலிருந்து மிக வலுவாக ரிஷபராசிக்குள் சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைகிறாருங்க. மனித வாழ்வுல மிக பெரிய அளவுல சௌகரியத்தையும் செல்வ செழிப்பையும் திடீர் அதிர்ஷ்ட யோகங்களையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைவது நீங்கள் எதிர்பாராத பல நல்ல செல்வ செழிப்புகளை நேர்வழியில் கொடுப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அவருடைய சஞ்சார அமைப்பின் காரணமாக சில தடைகள் வந்தாலும் கூட அவருடைய சுப பார்வை மிகவும் வலுவாக பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் பல்வேறு விஷயங்கள்ல இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிரமங்கள் விலகும், பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகி உள்ளது என்பதை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தமிழ் வருடம் 2024 சித்திரை மாதம் துவங்கிய 18ஆம் தேதிக்கு பிறகு ரிஷபராசியில் அமரக்கூடிய குரு இந்த தமிழ் வருடம் முழுவதுமே ரிஷபராசியில் தான் சஞ்சரிக்க போகிறார். எனவே எதிர்பாராத பல நல்ல பல சந்தர்ப்பங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதே சமயம் வக்ரகதியிலும் குரு வலுவிழந்து சஞ்சரிப்பாருங்க. அந்த தருணங்கள்ல சின்ன சின்ன மாறுதல்களை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அந்த டைம் நேரத்தில் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் பல சிரமங்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.
ஆயுள்காரகனாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கிறாருங்க. இந்த தமிழ் வருடம் முழுவதுமே அவர் தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்து சஞ்சரிப்பார். எனவே நீங்கள் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்கள் தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அவர் ஆட்சி பலம் பெற்று வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்பினாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாது. நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய வகையில், அதிலும் குறிப்பாக கும்பராசியில் அமர்ந்திருக்கும் போது குடம் குடமாய் நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார் சனி. எனவே இதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பங்களும் உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நிஜ வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. இந்த இரண்டு கிரக நிலைகளுமே இந்த வருடம் முழுவதுமே தங்களுடைய சஞ்சார அமைப்பில் எந்த விதமான மாறுதலையும் செய்யவில்லை. ஏனென்றால் ராகு குருவுக்கு ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியிலும், கேது புதனின் ஆட்சி வீடு மற்றும் உச்ச வீடாக இருக்கக்கூடிய கன்னிராசியிலும் அமர்ந்திருக்கிறாருங்க. ராகு கேது தங்களுக்கு சமபலம் பொருந்திய இரண்டு கிரகநிலைகளின் வீட்டில் அமர்ந்திருப்பது என்பது பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய சிரமங்கள் நிச்சயமாக விலகும். அது மட்டுமல்லாது தமிழ் வருடம் துவங்கிய சில மாதங்களிலேயே தங்களுடைய சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் ராகு மற்றும் கேது கடக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதால் ராகு மற்றும் கேதுவின் வீரியத்தன்மை என்பது குறைகிறது. எனவே ராகு கேதுவால் சிக்கல் ஏற்பட்டிருந்தால் அவை நிச்சயமாக இனி குறைவதற்கான யோகம் இந்த தமிழ் வருடம் முழுவதுமே நிறைந்து கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் இந்த தமிழ் வருடத்தில் ராகு கேது பெயர்ச்சி இல்லை. இந்த வருடத்திற்கு பிறகு ராகு கேதுவின் பெயர்ச்சியானது நடைபெறுகிறது. எனவே பல அற்புதமான மாறுதல்களை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதிலும் குறிப்பாக புதையல் யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக மாற்றுவதற்கான யோகத்தை மிக வலுவாக கொடுக்கின்றன. ஏனென்றால் சனி ஆட்சி பலமும் சுக்கிரனின் வீட்டில் குருவும் இருப்பது மிக அற்புதமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த வருடம் துவங்கும் போது உச்சத்தில் சூரியன், சுக்கிரன் மற்றும் சந்திரன் என மூன்று கிரக நிலைகள் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. வருடத்தின் துவக்கத்தில் மூன்று கிரக நிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த நன்மை வருடம் முழுவதும் நீண்டு கிடைப்பதற்கான யோகம் உண்டு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் அதற்கு பிறகு 12 இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கிறார். சில நேரங்களில் நன்மை அதீதமாகவும் சில நேரங்களில் சிக்கல் அதீதமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை சந்திரனின் அமைப்பு தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. பொதுவாக இந்த வருடத்தில் சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் அதீத கவனத்துடன் இருங்க.
தேவையில்லாத வாக்குவாதங்கள் மற்றும் தேவையில்லாத செயல்களில் ஈடுபட வேண்டாங்க. மிக முக்கியமாக நல்ல காரியங்களை ஈடுபடும் போது சந்திராஷ்டம தினங்களில் அவற்றை செயல்படுத்த முயற்சி செய்ய வேண்டாம். சந்திரன் அஷ்டமத்தை தவிர மற்ற தருணங்களில் பல நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் தான் நிச்சயமாக சஞ்சரிப்பார் இந்த வருடம் முழுவதும். மேலும் செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக பல்வேறு இடங்களில் மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய அமைப்பை ஆராய்ந்து பார்த்தால் இந்த வருடத்தில் செவ்வாயின் உச்சம் என்பது இல்லை. இருந்தாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பு பல்வேறு வகையில நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே திட்டமிட்டபடி புதிதாக வீடு, நிலம், வாகனம், ஆடை, ஆபரண சேர்க்கை, மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் போன்றவை அதீதமாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக உண்டு. பெரும்பாலும் இந்த வருடத்தின் முற்பகுதியில் சுக்கிர மங்கள யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் பிற்பகுதியில் அதீதமாக கிடைப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளதால் பல்வேறு விதமான நிகழ்வுகளில் நல்லதொரு மாற்றம் உண்டு. குரு மங்கள யோகம், குரு சுக்கிர யோகம் என பல யோகங்களும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. சுக்கிரன் மிக வலுவாக உச்சம் பெற்று துவக்கத்தில் சஞ்சரித்தாலும் 12 இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்க போகிறார். எனவே திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக காத்திருக்கிறது. புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு அமைகிறது. புதன் இந்த தமிழ் வருடம் துவங்கிய முதல் 3 நாளிலே வக்ர நிவர்த்தி பெற்று வலுப்பெறுகிறார். எனவே அதற்கு பிறகு சுபத்துவ பாதையில் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் சுபத்துவ பாதையில் திரும்பியிருப்பது திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி நிறைந்து கிடைக்கும். முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் துவக்கத்தில் உச்சம் பெற்றும் பிறகு 12 இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் சூரியன் சாதகமற்று இருக்கக்கூடிய தருணங்கள்ல சற்று கவனம் தேவை. அலட்சியத்துடன் செயல்பட்டால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளையும் அலைச்சல்களையும் தேவையில்லாத விரயங்களையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே இவற்றை தவிர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அலட்சியத்தை தவிர்த்து கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு ஆண்டாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இருந்தாலும் இந்த தமிழ் புத்தாண்டில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் அதீத நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. அதிலும் குறிப்பாக வருடத்தின் துவக்கத்தில் சூரியன், சுக்கிரன் மற்றும் சந்திரன் ஆகிய 3 கிரகநிலைகள் உச்சம் பெற்றும் பிறகு இந்த வருடத்தின் மத்திய பகுதியில் புதன் உச்சம் பெறுகிறார். இந்த 4 கிரகநிலைகளின் உச்சம் நிறைந்த ஆண்டு நிச்சயமாக பல்வேறு விஷயங்களில் ஏற்படக்கூடிய தடைகளை விலக்கி நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தமிழ் புத்தாண்டாக இந்த வருடம் அமைகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க ரிஷபராசிக்காரர்களுக்கு முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசியில் அமருவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. தமிழ் புத்தாண்டு துவங்கிய முதல் 18 தினங்களுக்கு பிறகு ஜென்மத்தில் வருகிறாருங்க குரு. குரு ஜென்மத்தில் வருவது பொதுவாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே சற்று அலட்சியம் வேண்டாம், அவசியத்துடன் பொறுமையும் நிதானத்துடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் அதீதமாக 5, 7, 9 ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்படுவதால் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்கள், தொல்லைகள், தொந்தரவுகள் விலகும். திட்டமிட்டபடி பல காரியங்களை மிக சிறப்பான முறையில் செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கிறது. தடைகள், தாமதங்களை விலக்கி முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் எதிர்பார்க்கிறபடி திருமணம், புத்திரபாகியம் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும். பல்வேறு வகையில எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பாக்கியஸ்தானத்தை குருவின் சுப பார்வை வலுப்படுத்துவதால் எந்த காரியத்தை தொட்டாலும் நிச்சயமாக காரிய வெற்றி உண்டு. சனி கர்மஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் புதிய வேலை வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையிலும் அபரிவிதமான லாபம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்களும் புதிய ஒப்பந்தங்களும் அடுக்கடுக்காக கிடைப்பதற்கான யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராகு லாபத்திலும் கேது பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்திலும் இருப்பதால் இந்த தருணத்தில் உத்தியோகம், தொழில் ரீதியான மிக சிறப்பான மாறுதலை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. குரு சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருந்தாலும் அவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார். ஏனென்றால் மற்ற கிரகநிலைகளின் தாக்கத்துக்கு ஏற்றவாறுதான் பலன் கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது சனி கர்மத்திலும் லாபத்தில் ராகுவும் ஐந்தில் கேதுவும் இருப்பது நிச்சயமாக நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வருடத்தில் நல்ல பலன்கள் நிச்சயமாக உண்டு. சந்திரன் 1-12 வரை மாறி மாறி சஞ்சரிக்க போகிறார். சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வு தேவை. மற்ற தருணங்களில் நல்ல பலன்களை ரிஷபராசிக்காரர்களுக்கு பெற்று தருவார். ராசியின் அதிபதியான சுக்கிரனும் 12 இடங்களில் மாறி மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரன் மாறி மாறி சஞ்சரித்தாலும் பெரும்பாலும் சாதகமாகவே தான் இருக்கிறார். எனவே கலைத்துறை, அரசியல் துறையில் முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் இனிதாக கிடைக்கும். வெற்றி குறித்தான பல இனிமையான செய்திகளால் உங்களுடைய செயல் வலிமை அதிகரிப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. சூரியன் 12 இடங்களிலும் மாறி சஞ்சரிக்கிறார். அஷ்டமத்திலும் விரயத்திலும் சஞ்சரிக்கும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் பல இடங்களில் மாறி சஞ்சரித்தாலும் பெரும்பாலும் சாதகமாக சஞ்சரிப்பதால் மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெறும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு ஜென்மத்தில் இருந்தாலும் ராசியின் அதிபதி பெரும்பாலும் சாதகமாக இருப்பதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வக்ரத்தில் இருந்தாலும் வருடம் துவங்கிய 3 தினங்களிலே வக்ர நிவர்த்தி பெற்று சுபத்துப பாதையில் சஞ்சரிக்கிறார். எனவே ரிஷபராசிக்காரர்களுக்கு கல்வி சார்ந்த பணிகளிலும் நல்ல வளர்ச்சி உண்டு என்பதை மிதுன ராசியின் அதிபதியான புதன் நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் நல்ல முன்னேற்றமும் புதையல் யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாகவும் மாறும்.